ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்ம கலெக்ஷன்ஸில் நீங்கள் பார்க்க போகிறது பியூட்டிஃபுல் முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த செயின் அப்படியே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி இருக்குது. ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸோ இப்போ நான் இங்கே வைக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். கோல்டில் டச் பண்ணால் என்ன மாதிரி ஃபீல் இருக்குமோ அதே மாதிரி வருது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். 6 மந்த்ஸ் கேரண்டியுமே வந்துருங்க. ஸோ அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தான் நம்ம மென்ஷன் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் உங்களுக்கு இந்த மாதிரி டைப்பில் பால்ஸ் வருது. அண்ட் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் பால்மே கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது ஃபினிஷிங், குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. அண்ட் செயினோட இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸில் வருதுங்க. இதில் என்னென்ன கலர்ஸ் அவைலபிள் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஷேப்பில் full white most most demandable. கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வரும். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ₹650 plus shipping charge. Real கோல்டில் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த செயின் வந்து லைக் வல வல டைப் அந்த மாதிரிலாம் இல்லை. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். சூப்பராக இருக்குது ஃபினிஷிங் ஒர்க். 650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் ஒயிட் வந்து மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டபிள். கோல்டில் எப்படி மேக் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் மேக் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது ஃபினிஷிங். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் நம்ம பார்க்கலாம் இப்போது. அடுத்துமே நம்ம பார்க்க போகிறது beautiful red and white colour combination. செமையாக இருக்குது. இது கூட உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ செயின் வந்து நாங்கள் உங்களுக்கு வச்சு காமிக்கும் போதே தெரியும், சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் அண்ட் குவாலிட்டி எல்லாமே பக்காவாக இருக்குது. 650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு செயினோட ப்ரைஸ் வந்து ₹650 plus shipping சார்ஜுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸோட எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செயின் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கோல்டில் எப்படி மேக் பண்ணுவாங்களோ அதே மாதிரி மேக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நம்ம கோல்டு செயின் கூட மிக்ஸ் பண்ணும்போது கூட உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸே தெரியாது. அடுத்து வந்து நம்ம மல்டி கலருமே இருக்குது, அதுவுமே பார்க்கலாம். அடுத்து இதிலே வந்து உங்களுக்கு மல்டி கலருமே அவைலபிள் இருக்குங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது. அந்த ஸ்டோன்ஸ் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மைன்யூட்டாக அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வந்து பிளைன் பால் அண்ட் சென்டராக வந்து ஸ்டோன் பால்ஸ் கொடுத்துருக்காங்க. செயின் செம்ம அழகாக இருக்குது. 650 ரூபா plus shipping charge, ₹650 plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 650 ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். செயினோட அந்த பாலிஷ் ஒர்க்ஸ் எல்லாமே நீங்கள் பாருங்கள். அண்ட் இந்த கலர்ஸ் நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் கிடைக்கும். டிஃப்ரென்ஸ் எதுவுமே உங்களுக்கு இருக்காதுங்க. ஸோ இதில் எதுவுமே லைட்டிங்ஸு, கிளிட்டர் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஸோ அப்படியே உங்களுக்கு லைவாக வச்சு காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது. எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி கிடைக்கும். அண்ட் வந்து இதோட ரிவ்யூ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன் ஆல்ரெடி. நீங்கள் அதை பார்த்துட்டே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நம்ம நல்லா வந்து ஒரு பெரிய சைஸ் பால், கொஞ்சம் பால் வந்து முன்னாடி பார்த்தத விட சைஸ் பெருசு, பட் சேம் ரேட்டில் வரும் உங்களுக்கு. சைஸ் மட்டும் தான் பெருசு. ஸ்டோன் கணக்கு வந்து கொஞ்சம் கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் வரும். பட் சேம் ப்ரைஸில் we are giving. இதில் வந்து ஃபுல் ஒயிட் பெரிய பாலில்.
இல்லை, நான் செக் பண்ணுறேன், ப்ரைஸ் வந்து செக் பண்ணுறேன். ஃபுல் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் நம்ம இது எல்லாமே கேரண்டியோட கொடுக்குறோம். அண்ட் ரீபாலிஷிங் உண்டு. 6 months guarantee for the regular use and full white stones. And இந்த எண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பால் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது செயின். அப்படியே கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. 670 ருபீஸ் வரும், 670 ரூபா வரும். ஷிப்பிங் வந்து அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 670 plus shipping. So பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது, நான் எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு காமிக்கிறேன். எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு red and white colour and multi colour and full white colour combinations available. So இதுலேயுமே பார்க்கலாம். Red and white colour combinations சூப்பராக இருக்குது. 670 rupees plus shipping charge, 670 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Red and white colour combination real கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இந்த செயினுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இதுவுமே அப்படியே போடும்போது நல்லா விழுது பாருங்கள். சூப்பராக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அண்ட் இதில் வந்து மல்டி கலருமே அவைலபிள் இருக்குது. சேம் ப்ரைஸ் காஸ்ட்டில் வரும். 670 rupees plus shipping charge. Multi colour three colours available: red and white, full white and multi colour. 670 rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது. கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷேப்பில் சூப்பராக இருக்குது கூட கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ். ஸோ எல்லாமே உங்களுக்கு கோல்டில் வர மாதிரி தான் வரும் செயின்ஸ் எல்லாமே. இதோட ரேட் வந்து உங்களுக்கு 650 rupees plus shipping charge. Full ஒயிட்டில் இந்த மாதிரி பால் வருது. இது ஆல்ரெடி நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் வருது. ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு 650 rupees plus shipping. Super finishing and சூப்பரான குவாலிட்டியில் வரும். இந்த பேட்டர்ன் 650 ப்ளஸ் ஷிப்பிங். செயின் கொஞ்சம் லென்த்தாகவே கொடுத்துருக்காங்க. 26 இன்ச்சஸ் கிட்ட உங்களுக்கு லென்த் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. செயின்மே உங்களுக்கு ரியல் கோல்டில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரெண்டு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. Red and white and multi colours வந்து அவைலபிள் இருக்குங்க. அதுவுமே பார்க்கலாம். Same pattern, same price, 650 rupees plus shipping. Red and white colour combination real கோல்டில் வர மாதிரி தான் உங்களுக்கு வரும். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்கேங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just 650 rupees plus shipping. Full white and red and white and multi colour மூணு கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. சைஸோட செயினோட இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு 24 to 26 inches, 26 inches கிட்டே வரும். ஏன்னா லாங்காக தான் கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு கலருமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து இதில் மல்டி கலர். மல்டி கலருமே உங்களுக்கு 650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். சூப்பராக இருக்குது. இது கூட ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. 650 rupees plus shipping. So எல்லாமே உங்களுக்கு ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வரும். ஸோ இதுவுமே பாருங்கள், ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் செயின்ஸ்.
ஸோ இதில் விஷயமே வந்து செயின் தான். செயின் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ மோஸ்ட் ஆஃப் நமக்கு கொடுக்குற எல்லா கலெக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய செயின்ஸுமே வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளான செயின் தான் கொடுத்துட்ருக்கோம். அண்ட் வேர் பண்ணும்போது கோல்டு லுக்கில் அப்படியே உங்களுக்கு வரும். அண்ட் வந்து கோல்டு ஜுவல் கூட மிக்ஸ் பண்ணும்போது கூட டிஃப்ரென்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாது. ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். எந்த டிசைன் வேணுமோ அண்ட் எந்த கலர்ஸ் வேணுமோ எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் ஒயிட் மட்டும் உங்களுக்கு 10 பிடி செயின் அவைலபிலிட்டி இருக்குது. ஷார்ட்டில் போஸ்ட் பண்ணியிருப்பேன். இது ஒரு வாட்டி நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா நான் உங்களுக்குமே காமிக்கிறேன். இதுவுமே ஃபுல் ஸ்டாக் இப்போதைக்கு அவைலபிலிட்டி இருக்குது. நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஃபுல் ஒயிட் கலரில் ஃபுல் ஸ்டாக் இப்போ வந்திருக்கு. எகெயின் அண்ட் எகெயின் வரும், வந்துகிட்டே இருக்கும். இது 850 rupees plus shipping. 10 பிடி செயின் இது. ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு அப்படியே கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல லாங்கில் வருது, நல்லா லாங்கு, ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான குவாலிட்டி. இது வந்து 10 பிடி செயின் ஃபுல் ஸ்டாக் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. Ready to dispatch. செயின்மே ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ இது வாங்காதவங்களே இருக்க மாட்டாங்க, அவ்வளோ பேர் இது பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ புதுசாக வந்து சேனலில் பார்க்குறீங்கன்னா நீங்களுமே இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 850 rupees plus shipping. இந்த ஒரு செயின் மட்டும் தான் 10 பிடி, மிச்சது எல்லாமே வந்து உங்களுக்கு 8 பிடியில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.